மகாபெரியவா சரணம். நம்மளோட வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா தினம் தினம் பல பிரச்சனைகள். ஒன்று முடிஞ்சிருச்சு சரி அவ்வளோதான் நினச்சேன், நம்ம அடுத்தது தயாராக இருக்குங்க. நம்ம தயாராக இருக்கோமா இல்லையோ, அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ அதை தீர்ப்பதற்கு நாம் ஓய்ந்தே போய் விடுகிறோம் இல்லையா? அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்னு நினைக்கிறோம். இப்படித்தான் ஒவ்வொருவரும் தனித்தனியாக நினைக்கும் பொழுது எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையில் அனைவருக்கும் ஏதாவது ஒரு விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இது வாழ்க்கையினுடைய நியதியும் கூட. இதை எப்படி நம்மளால் தீர்க்க முடியும், இதை எப்படி நாம் சகஜமாக ஏற்றுக்கொள்வது அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? இதுக்கு அழகாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு முனிவர்கிட்ட சொன்னாரா, ஐயா நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனைங்க, தெருவில் போனாலும் சரி, ஊரில் செஞ்சாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல எங்கே பார்த்தாலும் பிரச்சனையாக தான் இருக்குது, தூங்க கூட முடியலங்கய்யா, அந்த அளவுக்கு இருக்குது, எனக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர்கிட்ட ஒருத்தர் வந்து நின்னாராம். அப்போ வந்து சாயந்தரமான நேரம். அப்போ முனிவர் அவர்கிட்ட சொன்னாராம், நீ வெளியில போய் அங்கே ஒட்டகங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஒட்டகங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாராம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து வெளியில தோட்டத்தில் ஒரு ஒட்டகம் மாதிரி வச்சு அந்த ஒட்டகங்களை எல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க, அதை பார்த்துட்டு வர சொல்றாரு. போயிட்டு வந்தவன் திரும்ப வந்து பார்த்துட்டு ஒரு நூறு ஒட்டகம் நிற்கிதுங்கய்யா அப்படின்னு சொல்கிறான். சரி நல்லது, நீ அந்த நூறு ஒட்டகங்களும் தரையில் படுத்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஓய்வறை உனக்கு இருக்கு, நீ படுத்து தூங்கிட்டு காலையில் திரும்பி வா அப்படின்னு சொல்ற. சரிங்கய்யா, என்னது ஒன்றுமே சொல்லாமல் இந்த ஒரு சின்ன வேலையை கொடுக்குறாரு, எப்படின்னா ஒட்டகம் தூங்க போது நம்மளும் போய் தூங்க போகிறோம், இதில் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பயே மனசோட அப்படியே போகிறார். போகிறப்ப இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இவர் என்ன நினச்சாரு, ஒட்டகம் பூரா அப்படியே ஒரே சமயத்தில் தூங்கிடும் அப்படின்னு அவர் நினச்சாரு. ஆனால் அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, காலையில் வர்றப்ப அவனோட கண்ணில் ஒரு தூக்கம் கூட இல்லை, அப்படியே அப்படி களைப்போட வர்றான். ஐயா ராத்திரி முன்னால அந்த ஒட்டகங்கள் தூங்கவே இல்லைங்கய்யா அப்படின்னு சொன்னேன். என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டார் முடியும். சில ஒட்டகங்கள் என்ன பண்ணுது, தானா தரையில அப்படி படுத்துக்குதுங்க. சில ஒட்டகங்களை நான் தான் மெனக்கட்டு படுக்க வச்சேன். ஆனா பார்த்தா எல்லா ஒட்டகத்தையும் என்னால் படுக்க வைக்க முடியவே இல்லைங்க. சில படுச்சா சிலது எந்திரிச்சுக்குது. எப்படின்னு பார்த்தா எல்லா ஒட்டகத்தையும் ஒட்டு மொத்தமாக படுக்க வைக்க என்னால் முடியல. அதனால தான் நான் ராத்திரி பூரா தூங்கலை. நீங்கள் என்ன சொன்னீங்க, அதெல்லாம் தூங்குனதுக்கப்புறம் நீங்கள் போய் தூங்குங்கன்னு சொன்னீங்க. ஆனால் அது தூங்காமல் நான் எப்படிங்கய்யா தூங்குறது அப்படின்னு சொன்னானா. அப்போ முனிவர் சிரிச்சாராம், இதுதான்ப்பா வாழ்க்கை அப்படின்னு சொன்னார். ஐயா புரியலங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் இப்படித்தான் பிரச்சனைகளை முடிப்பது அப்படிங்கிறது பார்த்தா இந்த ஒட்டகத்தை படுக்க வைக்கிறது மாதிரி தான். சில பிரச்சனைகள் என்ன ஆகும் அப்படின்னா தானாகவே முடிஞ்சிடும். சில வந்து என்ன பண்ணுவோம், நம்ம தான் மெனக்கெட்டு அந்த பிரச்சனைகளை வந்து முடிக்கணும். ஆனால் சில பிரச்சனைகள் என்ன பண்ணும் அப்படின்னா அது முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைப்போம், ஆனால் அது வேற மாதிரி பெரிய பிரச்சனையாக புதுசாக ஒன்று புதுசாக கொண்டு வரும். அப்போ எல்லா பிரச்சனைகளையும் முடிஞ்சால்தான் நிம்மதியாக தூங்குறேன்னு சொல்கிறோம் இல்லையா? அது எப்படின்னா இந்த உலகத்தில் யாராலையும் அப்படி தூங்கவே முடியாதுப்பா. பிரச்சனைகள் அனைத்துமே எப்பொழுது முடியும் என கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. தீர்க்க முடிந்தவற்றை தீர்த்துவிட்டு மற்றவற்றை காலத்தின் கைகளில் ஒப்படைத்துவிட்டு உனக்கான ஓய்வறையில் நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள் அப்படின்னு சொன்னாராம். அப்போ முனிவர் அவர் கும்பிட்டுட்டு போனாராம். போயிட்டு அடுத்து கொஞ்ச நாளை கழிச்சு வந்தாராம். இப்போ சில ஒட்டகம்லாம் படுக்கிறதே இல்லைங்கய்யா, இருந்தாலும் நான் நல்லா தூங்குறேங்கய்யா அப்படின்னு சொன்னானா. ஆக நம்முடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து நூறு ஒட்டகங்கள் போன்றது. அனைத்தும் ஒரே நேரத்தில் படுப்பதற்கான வாய்ப்பு குறைவு. அதாவது எல்லா பிரச்சனையும் தீர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ஒவ்வொன்றும் படுப்பதற்கான காலம், ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்வதற்கான காலம் உள்ளது. அப்பொழுது நமக்கான பிரச்சனைகள் தீர்வதற்கான காலம் வந்து அதாகவே முடியக்கூடிய நேரமும் வரும். ஆக சிலவற்றை காலத்தின் கரங்களில் ஒப்படைத்துவிட்டு வாழ்வை அமைதியாக அனுபவிப்போம் அப்படின்னு அவர் சொன்னாராம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய முக்கியமான வேலை. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனைங்கிற ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு நம்மளால எத்தனை தூரம் இந்த வாழ்க்கையில் பயணிக்க முடிகிறது. மனது கனத்து கொண்டு இந்த வாழ்க்கையில் பயணித்தால் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எத்தனையோ அற்புதமான விஷயங்களை நம்மால் ரசிக்கவே முடியாது. ஆக அந்த பிரச்சனைகளை முடிக்க முடிந்தவற்றை அப்படியே முடிச்சிருவோம். முடியலையா அப்படி விட்டுட்டு இது முடிவதற்கான காலம் வரும், அது வரைக்கும் நாமும் பொறுத்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவித்து கொண்டு வாழ்க்கையை சுகமாக பயணிக்க நாம் முடியும். மகாபெரியவாச்சன்.